ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 36. நான்முகன் திருமால் வாக்குவாதம். அதன் தொடர்ச்சி. என்னுடைய புத்திரனான உனக்கு நான் இல்லாமல் எப்படி பிறப்பு ஏற்பட்டிருக்க முடியும்? ஈஸ்வரத்தன்மையைத்தான் நீ எவ்வாறு பெற்றிருக்க முடியும் என்று கூறினார். அதற்கு நான் அரணி, அதாவது யாகத்தின் போது நெருப்பு கடைந்து எடுப்பதற்காக உபயோகப்படும் அரசு அல்லது வன்னி மரக்கட்டையிலிருந்து அக்னி உண்டாவதால் அதற்காக அந்த கட்டைக்கு அக்னி ஒரு காலும் புத்திரனாக இருக்க முடியாது. அதுபோலவேதான் நானும் என்னுடைய இச்சையின் பேரில் முன்பொரு சமயம் உம்மிடமிருந்து எனக்கு பிறவி ஏற்பட்டது. அதுபோலவே நரசிம்மாவதாரத்தின் போது உமக்கும் தூணிலிருந்து பிறவி ஏற்பட்டிருக்கிறது. ஆகையால் நீர் தூணின் மகனென்று நான் துணிந்து கூறுவேன். கெட்ட மதி படைத்தவரே, முன்பொரு சமயம் பிருகு முனிவரால் உமக்கு சாபமேற்பட்ட போது நான் உம்மை 10 ஜென்மங்கள் வரையிலும் சிருஷ்டி செய்து மறுபடி அழித்து கொண்டே வந்தேன். அதனால் சிருஷ்டி கர்த்தாவான என்னுடைய கை இன்னும் கூட சிவந்து கனிந்து காணப்படுகிறது என்றேன். அதற்கு மகாவிஷ்ணு, அடே பிரம்மாவே, என்னை படைத்தவன் நீ என்று வைத்து கொள்ளலாம். ஆனால் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் சிவபெருமானால் கிள்ளப்பட்ட உன்னுடைய தலையை எனக்கு முன்பாக நீயாகவே சிருஷ்டி செய்து கொள் பார்க்கலாம். அது உன்னால் ஒரு காலும் முடியாது. ஆகையால் நான் தான் உலகங்களின் கர்த்தா ஆவேன். முக்கியமாக உன்னை படைத்தவன் நான் தான் என்று வலியுறுத்திச் சொல்வேன். ஆனால் நீயோ புத்தி மயக்கம் கொண்டு என்னிடம் என்னென்னவோ சொல்லி உளறுகிறாய் என்றார். உடனே நானும் அவரை எதிர்த்து, நான் தான் சகல உலகங்களுக்கும் முக்கியமாக மகாவிஷ்ணுவுக்கு சிருஷ்டிகர்த்தா என்று அவரிடம் அழுத்தம் திருத்தமாக கூறி வாதாடினேன். இப்படியாக எங்களிருவருக்குள் பெருத்த தர்க்கம் மூண்டது. கடைசியில் நாங்கள் இருவரும் யுத்தம் புரிவது, அதில் யார் ஜெயிக்கிறார்களோ அவரே உலகத்தின் கர்த்தாவாக நிச்சயிப்பது என்ற முடிவிற்கு வந்தோம். இந்த உறுதியோடு நாங்கள் இருவரும் மதம் பிடித்தவர்கள் போல் ஒருவரையொருவர் பலவிதமான பயங்கரமான ஆயுதங்களினாலும் தாக்கிக் கொண்டு அதி ஆவேசமாக யுத்தம் புரியலானோம். அப்போது எங்களிருவருக்கும் வெற்றி பெறுவது ஒன்றே குறிக்கோளாக இருந்தது. அச்சமயத்தில் மகாவிஷ்ணு அளவு கடந்த கோபத்தோடு அதி பயங்கரமான நாராயணாஸ்திரத்தை என் மீது பிரயோகித்தார். அந்த அஸ்திரத்தை அதே நாராயண அஸ்திரத்தை கொண்டு நான் துண்டித்து அவர் மீது பிரம்மாஸ்திரத்தை பதிலுக்கு விடுத்தேன். அவரும் அதே அஸ்திரத்தினால் அதை வென்று மேலும் பல கொடிய தேவ அஸ்திரங்களை என் மீது பொழிந்தார். இப்படியாக பிரம்மா விஷ்ணுகளாகிய நாங்கள் இருவரும் மதம் கொண்ட யானைகள் போல் ஒருவர் மீது ஒருவர் கணக்கில்லாத அஸ்திரங்களை பொழிந்து கொண்டோம். கடைசியில் நாங்கள் இருவரும் சிவாஸ்திரத்தை ஒருவர் மீது ஒருவர் பிரயோகித்து கொண்டோம். எங்களால் ஏவப்பட்ட அதி பயங்கரமான அந்த சிவாஸ்திரம் வெளிப்பட்ட மாத்திரத்திலேயே சகல சமுத்திரங்களும் வற்றி போய்விட்டன. மலைகளெல்லாம் பொடி பொடியாகச் சிதறின. பூமியோ படீரென்று வெடித்து ஆதிசேஷனின் தலைமீது ஆடியது. அங்குள்ள தேவர்களும் முனிவர்களும் மானிடர்களும் அஞ்சியோடத் தலைப்பட்டார்கள். அப்போது அநேகர் உயிரிழந்தார்கள். சிலருக்கு கை கால்கள் முறிந்தன. மற்றுமுள்ளோர்களோ கைலாய பர்வதத்தை நோக்கி விரைந்தோடிச் சென்றார்கள். இவ்வாறாக அந்த இரு சிவாஸ்திரங்களும் வெளிக்கிளம்பிச் சகல உலகங்களையும் அழித்து கொண்டிருந்தன. அச்சமயத்தில் நாங்கள் யுத்தம் புரிந்து கொண்டிருந்த இடத்தை நோக்கி என்னுடைய மைந்தனான நாரத முனிவர் வந்தார். அவர் பிரம்மா விஷ்ணுக்களாகிய எங்கள் இருவரையும் நோக்கி, நீங்கள் இருவரும் இப்படி சண்டை போட்டுக் கொள்வது சரியல்ல. உங்களுக்கு உயிரை கொடுத்து உண்டாக்கியவர் சகல உலகங்களுக்கும் கர்த்தாவாகிய ஸ்ரீ பரமசிவன்தான். இதை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் இருவரும் புத்தி மோகம் கொண்டு ஏன் வீணாக யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள்?
இனியும் நீங்கள் தொடர்ந்து சண்டை போடாமல் இத்துடன் நிறுத்திக் கொண்டு விடுங்கள். ஸ்ரீ மகாதேவன் இப்போது இங்கே உங்கள் பலத்தை சோதித்து அறிவதற்காக ஜோதிர்லிங்க வடிவினராக விரைவில் ஆவிர்பவிக்கப் போகிறார் என்று கூறிவிட்டு தன் வழியே சென்று விட்டார். ஆனால் அவர் சென்ற பிறகும் கூட நாங்கள் எங்கள் யுத்தத்தை நிறுத்தாமல் 1000 வருஷ காலம் வரையிலும் தொடர்ந்து மகா கோரமாக யுத்தம் புரிந்து வந்தோம். அதனால் உலகத்திற்கு பல இன்னல்களும் ஏற்படலாயிற்று. அதை உணர்ந்து கொண்ட ஸ்ரீ சம்போ மகாதேவன் மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திதியில், அதாவது மகா சிவராத்திரி தினத்தில் நள்ளிரவு நேரத்தில் ஒப்பற்ற தேஜசுடன் ஜோதிர்லிங்க ரூபியாக அங்கு ஆவிர்பவித்தார். அதே சமயத்தில் சிவாஸ்திரங்களோ அந்த ஜோதியில் மறைந்து போய் விட்டன. அந்த அற்புத காட்சியை நாங்கள் இருவரும் தலை நிமிர்ந்து மெய் மறந்தவர்களாக பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது வானவெளியின் நடு மையத்திலிருந்து ஓர் அசரீரி வாக்கு ஒலித்தது. அளவு கடந்த மோகத்தின் வசப்பட்டிருக்கும் வீரமற்றவர்களான பிரம்மா விஷ்ணுக்களே, ஸ்ரீ பரமேஸ்வரருடைய மேலான பலத்தை விட உங்கள் பலம் சிறந்ததா என்ன? உங்களுக்கு பலமே கிடையாது. சத்தியமாக கூறுகிறேன். பலம் என்பது உங்களிருவரிடத்திலேயும் ஒரு சிறிதும் குடிகொள்ளவில்லை. அதற்கு இப்போது ஓர் பரீட்சை இருக்கிறது. ஜ்வாதிஷ்ய ரூபமாக காட்சியளிக்கும் இந்த லிங்கத்தினுடைய திருமுடியையும் திருவடியையும் உங்கள் இருவரில் யார் கண்டறிந்து கொண்டு வருகிறார்களோ அவரே சிறந்த பலவானாவார். அந்த அசரீரி வாக்கை கேட்டதும் நாங்கள் இருவரும் யுத்தம் புரிவதை நிறுத்திவிட்டு முன்னிலும் அதிக கர்வம் கொண்ட மனதினர்களாக மாறினோம்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.
இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.